சில சமயம் நாம் எடுக்கிற ஒரு சிறு தவறான முடிவால நம்ம வாழ்க்கையே மாறி போயிடும். எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நிதானமா நல்லா யோசிச்சு அந்த முடிவை எடுங்க. பின்விளைவுகளை பத்தி யோசிக்காம சத்தியவதி எடுத்த இந்த முடிவால அவ வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு. ரிஷி விஸ்வாமித்திரரோட கதையை கேட்டுட்டு இருக்கோம். அவரோட பிறப்புக்கு முன்னாடி நடந்த கதையை கேட்டாதான் அவரோட பிறப்பு எப்படி நிகழ்ந்ததுன்னு நமக்கு தெரியும். அந்த கதையை போன வாரம் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கூட பின் பண்ணியிருக்கேன். கேட்காதவங்க அதையும் கேட்டுக்கோங்க. இன்னைக்கு சத்தியவதியோட மகன் ஜமதக்னி முனிவரோட கதையை கேட்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். ஜமதக்னி முனிவர் இவரு தான் சப்த ரிஷிகள்ல 7வது ரிஷி. இந்த முனிவர் ரிஷிகருக்கும் சத்தியவதிக்கும் பிறந்த குழந்தை. சத்தியவதி செஞ்ச ஒரு தவறால, அவ எடுத்த ஒரு தவறான முடிவால ஜமதக்னி முனிவர் அவளோட வயிற்றிலையும் விஸ்வாமித்ரர் அவள் தாயோட வயிற்றிலையும் பிறந்தாங்க. ஜமதக்னிங்கிற பேருக்கு நெருப்பை உண்பவர் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அவர் சின்ன வயசுல இருந்தே எல்லா விஷயங்களையும் நல்லா உன்னிப்பா கவனிப்பாரு. அதனால அனைத்து வேதங்களோட அறிவும் அவருக்கு முழுமையா கிடைச்சது. யாரோட வழிகாட்டலும் இல்லாம எந்தவித பயிற்சியும் இல்லாம ஆயுத அறிவியலை அவரு கத்துக்கிட்டாரு. விதர்ப நாடுன்னு ஒரு நாடு இருந்துச்சு. அதை ஆட்சி பண்ணவர் தான் விஜரவதன். இவர் தவமா தவமிருந்து பெற்ற மகள் ரேணுகா தேவி. தவமிருந்து பெற்ற மகள் இல்லையா, அதனால ரொம்ப செல்லமாவே வளர்க்கப்பட்டாங்க. அரசரோட புதல்வியும் கூட, கேட்கவா வேணும். இந்த நிலையில சப்த ரிஷிகள்ல ஒருத்தரான ஜமதக்னி முனிவர் ரேணுகா தேவியை திருமணம் செஞ்சு கொடுக்கும்படி மன்னன் விஜரவதன் கிட்ட கேட்டாரு. முன்பு காதி மன்னனுக்கு ஏற்பட்ட அதே எண்ணம் தான் மன்னன் விஜரவதனுக்கும் ஏற்பட்டுச்சு. ஒரு ரிஷிக்கு தன்னோட பெண்ணை கல்யாணம் செஞ்சு கொடுக்கறதான்னு. ஜமதக்னி முனிவரோ கோபத்தை நெருப்பா கக்குவாரு. அவர்கிட்ட மல்லு கட்டுறதை விட தன்னோட மகளை அவருக்கே கல்யாணம் செஞ்சு கொடுக்க சம்மதமும் சொன்னாரு. ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் நல்லபடியா திருமணமும் முடிஞ்சது. சகல வசதிகளோட செல்வ செழிப்பா அரசனோட செல்ல மகளா இருந்த ரேணுகா தேவி எல்லாத்தையும் விட்டுட்டு முனிவரோட சாதாரண ஒரு குடில்ல வந்து தங்குனா. இவங்களோட இல்லற வாழ்வும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இவங்களுக்கு 5 மகன்கள் பிறந்தாங்க. வசு, விஸ்வவாசு, பிரித்யானு, பிரித்வாகன்வா, கடைசியா கடக்குட்டி ஆன கோபக்கார பரசுராமர். சிறந்த கற்புக்கரசி இந்த ரேணுகாதேவி. கண் பார்வையிலேயே எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்வாங்க இல்லையா, அதே கேட்டகரி தான் ரேணுகாதேவியும். முனிவருக்கு அவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செஞ்சுட்டு வந்தாங்க. தான் ஒரு மன்னனோட மகள் இப்படி இங்க வந்து கஷ்டப்படுறேனேன்னு ஒரு நாளும் நினைச்சதே இல்லை.
இந்த கற்புக்கரசிக்கு அற்புதமான ஒரு சக்தி இருந்தது. பொதுவாகவே களிமண்ல செய்யற பாத்திரங்கள் எல்லாமே சுடப்பட்டு தான் பயன்படுத்தப்படும். ஆனா ரேணுகாதேவி சுடப்படாத களிமண் பானையில தண்ணீர் கொண்டு வருவாங்களாம். அதுல இருந்து ஒரு துளி நீர் கூட தரையில சிந்தாதான். அந்த பானையும் கரையவும் கரையாதான். தினமும் இது போல சுடப்படாத களிமண் பானையில தான் தண்ணி பிடிச்சு ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டு வந்தாங்க. அன்னைக்கும் வழக்கம் போல அதிகாலையிலேயே எழுந்திருச்சு தண்ணீர் கொண்டு வர்றதுக்காக குளக்கரைக்கு போனாங்க. அங்க வானத்துல காண கிடைக்காத ஒரு அபூர்வ காட்சியை பார்த்தாங்க. அங்க அழகிற் சிறந்த கந்தர்வன் ஒருத்தன் பறந்து போயிட்டு இருந்தான். அவனோட தோற்றமும் முகப்பொலிவும் பார்த்து ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் ரேணுகாதேவி தன்னை மறந்து அவனை ரசிச்சாங்க. அடுத்த கணம் சுதாரிச்சுட்டு குளத்துல குளிச்சுட்டு எப்பவும் போல சுடப்படாத களிமண்ணாலான குடத்தை தயார்படுத்தி அதுல தண்ணீரையும் நிரப்புனாங்க. ஆனா பாருங்க, எப்பவுமே குடத்துல இருந்து கசியாத நீர் அன்னைக்கு கசிஞ்சது. அந்த பானை நீர்ல கரைஞ்சும் போச்சு. மறுபடியும் மறுபடியும் பானைகளை தயார்படுத்தி நீரை நிறைச்சு பார்க்குறாங்க. ஆனா எல்லா முயற்சியும் தோற்று போக செய்வதறியாம அங்கேயே இருந்துட்டாங்க. வீட்டுக்கு இத்தனை நேரமாகியும் ரேணுகா தேவி வராததுனால ஜமதக்னி முனிவர் தன்னோட ஞான திருஷ்டியால நடந்ததையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு ஆடவனை மனசாலும் நினைக்காத ஒரு பத்தினியோட மனசுல ஒரு நொடி சபலம் ஏற்பட்டதை நினைச்சு ஆத்திரப்பட்டாரு. தன்னோட 5 மகன்களையும் கூப்பிட்டு தாயோட தலையை கொய்து கொண்டு வரும்படி ஆணையிட்டாரு. ஆனா ஒருத்தரும் அதுக்கு ஒத்து வரல. தாயின் தலையை வெட்டி வர எந்த மகன் தான் சம்மதிப்பான்? அதனால கோபத்துல சொல் கேட்காத பேச்சை மறுத்த 4 புதல்வர்களை கல்லா மாறும்படி சபிச்சாரு. அவரோட கடைசி மகனான பரசுராமர் மட்டும் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுறதா சொன்னாரு. ஆனா அதுக்கு பதிலா 2 வரங்கள் கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. ஜமதக்னி முனிவரும் சம்மதிக்க பரசுராமர் குளத்தங்கரைக்கு கிளம்புறாரு. இன்னொரு புறம் குளத்தங்கரையில ரேணுகா தேவி சோகமே உருவா உட்கார்ந்திருந்தாங்க. அவங்கள அந்த கோலத்துல பார்த்த ஒரு வெட்டியானோட மனைவி அவங்கள தன்னோட வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டா. பயம், இன்னொரு பக்கம் துக்கம், என்ன செய்யன்னு தெரியாம அவ கூட கிளம்புனாங்க ரேணுகா தேவி. தன்னோட தாயை தேடிட்டு வந்த பரசுராமர் வேறொரு பெண்ணோட போறதை பார்த்து அவங்க கிட்ட வந்தாரு. கையில ஒரு கோடாரியோட தன்னோட மகன் தன்னை நோக்கி வரான்னு தெரிஞ்சும் ரேணுகா தேவி அமைதியா தான் இருந்தாங்க. கிட்ட நெருங்கி வந்த பரசுராமரை இடைமறிச்சா அந்த வெட்டியனோட மனைவி. பெத்த தாயவே கொல்ல துணிஞ்சிட்டியே, இதை செய்ய உனக்கு எப்படி மனசு வந்தது? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ இதை செய்யக்கூடாது, செய்யவும் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னான்.
பரசுராமன் ஒன்னும் பேசல. அந்த வெட்டியான் மனைவியோட தலையை முதல்ல வெட்டிட்டு அடுத்த கணம் தன் தாயோட தலையையும் வெட்டிட்டாரு. ரத்தம் வடியும் தன் கோடாரியோட ஜமதக்னி முனிவரை பார்க்க வந்தாரு பரசுராமர். சொன்னதை செஞ்சு முடிச்ச தன் மகன் மேல சந்தோஷப்பட்டாரு ஜமதக்னி முனிவர். நீ ஏதோ 2 வரங்கள் வேணும்னு கேட்டிருந்தையே, என்னன்னு சொல்லு, இப்பவே கொடுக்கறேன்னு சொன்னாரு ஜமதக்னி முனிவர். கல்லாக மாறும்படி சபிக்கப்பட்ட என்னோட 4 சகோதரர்களும் மறுபடியும் உயிர் தழணும். அதே போல துண்டிக்கப்பட்ட தன்னோட தாயின் தலையை இணைத்து மீண்டும் உயிர் பெறச் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அவரோட சமயோஜித புத்தியை பார்த்து ஆச்சரியப்பட்டாரு ஜமதக்னி முனிவர். பரசுராமர் கேட்ட 2 வரங்களையும் கொடுத்தாரு. 4 சகோதரர்களும் உயிர் பெற்றாங்க. நேரா குளத்தங்கரைக்கு போனாரு. அங்க தலைவேறு உடல் வேறா இருந்த 2 பெண்களின் உடல்லையும் ஜமதக்னி முனிவர் கொடுத்த புனித நீரை தெளிச்சாரு. தலையையும் உடலையும் பொருத்தினாரு. அவங்களும் உயிர் பெற்று எழுந்தாங்க. ஆனா இங்கதான் இன்னொரு ட்விஸ்ட் காத்திருந்தது. எல்லாரும் திகைப்படையும் வண்ணம் வெட்டியான் மனைவியோட தலை ரேணுகாவின் உடலிலும் ரேணுகாவின் தலை வெட்டியான் மனைவியோட உடல்லையும் இருந்தது. தாய் உயிர் பெறணும்னு அவசரமா பொருத்துனதுனால இப்படி தலை மாறி போய் இருந்தது. இதுக்கு மேல ஒன்னும் பண்ண முடியாது, முடிஞ்சது முடிஞ்சதுதான். என்னடா இதுன்னு குழம்பி நின்ன பரசுராமர் கிட்ட ரேணுகாதேவி சொன்னாங்க, நீ எதுக்கும் வருத்தப்படாத, உன்னோட வேலைகளை நீ சரியா செய். இந்த உலகம் இருக்கும் வரை உன்னோட புகழ் நிலைத்திருக்கும். தாயை கொன்ற மகன்கிற பழிச்சொல் உனக்கு இனிமே ஏற்படாது அப்படின்னு சொன்னாங்க ரேணுகாதேவி. பரசுராமர் தந்தை கிட்ட வந்து சொல்லிட்டு போக சொல்ல மறுபடியும் ஆசிரமத்துக்கு வந்தாங்க ரேணுகாதேவி. ஜமதக்னி முனிவர் அவ்வளோ சுலபத்துலலாம் ரேணுகாதேவியை ஏத்துக்கல. மறுபடியும் அவருக்குண்டான பணிவிடைகளை செஞ்சுட்டு வந்தாங்க ரேணுகாதேவி. இந்த நிகழ்வுகளுக்கு அப்புறமா கார்த்தவீரிய அர்ஜுனன் அப்படிங்கிற மன்னன் ஒரு பெரிய சேனையோட ஜமதக்னி முனிவரோட ஆசிரமத்துக்கு வந்தாரு. அவனுக்கும் அவனோட படைகளுக்கும் சேர்த்து ரொம்ப குறுகிய காலத்துல உணவு தயார் பண்ணிட்டாரு ஜமதக்னி முனிவர். சுத்தி அடர்ந்த காடு. அந்த காட்டுல இத்தனை பேருக்கும் உணவு சமைக்க போதுமான பொருட்கள் கிடைக்குமா? அப்படியே கிடைச்சாலும் இவ்வளோ குறுகிய நேரத்துல எப்படி சமைக்க முடியும்னு அரசனுக்கு சந்தேகமே வந்துருச்சு. இதை பத்தி ஜமதக்னி முனிவர் கிட்ட கேட்டாரு. அவரு ஒரு தடவை இந்திரன் தனக்கு பரிசாக காமதேனுவை கொடுத்தாருன்னும் அந்த காமதேனு பசுவோட அருளால தான் இத்தனை பேருக்கு உணவு கொடுக்க முடிஞ்சதுன்னு சொன்னாரு. அந்த காமதேனு பசுவை பத்தி கேள்விப்பட்டதும் மன்னனுக்கு அதை தன்னோட எடுத்துட்டு போகணும்னு ஆசை வந்தது. ஜமதக்னி முனிவருக்கு தெரியாமலே காமதேனு பசுவை அபகரிச்சுட்டு போயிட்டான். தவம் செய்ய காட்டுக்கு போயிருந்த பரசுராமர் திரும்பி வந்ததும் கார்த்தவீரியன் செஞ்ச காரியத்தை பத்தி கேள்விப்பட்டாரு. நேர அரண்மனைக்கு போனாரு. கோபத்துக்கு பெயர் போன பரசுராமர் தன்னோட கோடாரியால கார்த்தவீரியன் அர்ஜுனனோட தலையை வெட்டி வீசிட்டு காமதேனு பசுவை திரும்ப கொண்டு வந்தாரு. இப்படி கோபமா வந்த பரசுராமரை தந்தை ஜமதக்னி முனிவர் சாந்தப்படுத்தி மறுபடியும் தவம் செய்ய காட்டுக்கு அனுப்பி வச்சாரு. தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவரும் தவம் இயற்ற புறப்பட்டாரு.
கார்த்தவீரியனோட மகன்கள் தந்தையோட உடலை பார்த்து பதறி போய் இந்த காரியத்தை பண்ணினது பரசுராமர் தான் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு நேரா முனிவரோட ஆசிரமத்துக்கு போனாங்க. பரசுராமர் தான் தவம் செய்ய போயிட்டாரே, அவர் எப்படி அங்க இருப்பாரு? அவர் இல்லாததை தெரிஞ்சுக்கிட்ட மன்னனோட மகன்கள் இதுக்கெல்லாம் காரணம் ஜமதக்னி முனிவர் தான்னு அவரை சுத்தி அம்புகள் எய்து கொன்னுட்டாங்க. தன்னோட தவத்தை முடிச்சுட்டு திரும்பின பரசுராமர் தன்னோட தந்தை இறந்து கிடக்கிறத பார்த்து பதறி போனாரு. பக்கத்துல தாய் ரேணுகா தேவி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. தன் மார்புல 21 முறை அடிச்சு அழுதுட்டு இருந்தாங்க. தன்னோட தாய் 21 முறை அடிச்சு அழுததுனால சத்திரிய மன்னர்களோட 21 தலைமுறைகளை வெட்டி சாய்க்கிறதா சபதம் எடுத்துக்கிட்டாரு பரசுராமர். கணவனை இழந்த ரேணுகா தேவி உயிர் வாழ பிடிக்காம கணவனோட சிதையில தானும் உடன்கட்டை ஏறினா. ஆனா அவளை அந்த மழை காப்பாத்துச்சு. உடல் முழுக்க தீக்காயங்களோட கொப்பளங்களோட ரேணுகா தேவி எழுந்து வந்தாங்க. பரசுராமன் தன்னோட சபதப்படி சத்திரிய மன்னர்களை அழிச்சாரு. ஒரு கட்டத்துல மனசு வெறுத்து போய் ச்சே என்னடா வாழ்க்கை இதுன்னு தன்னோட கோபதாபங்களை எல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு ஒரு சாத்வீகனாகிட்டாரு. அப்போதான் தான் விஷ்ணுவோட 6வது அவதாரம்ங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு பரசுராமர். ஒரு கணம், ஒரே ஒரு கணம் தன்னிலை மறந்ததுனால ரேணுகா தேவி நிறைய கஷ்டங்களுக்கு ஆளானாங்க. சிவபெருமான் ரேணுகா தேவிக்கு காட்சி கொடுத்து எல்லை மாரியம்மனாக இருக்க வரமும் கொடுக்கிறாரு. இதுதான் ஜமதக்னி முனிவரோட கதை. அடுத்த பதிவுல சத்தியவதியின் தாய்க்கு பிறந்த விஸ்வாமித்ரரோட கதையை நம்ம கேட்கலாம். அவர் எப்படி பிரம்ம ரிஷியானாருங்கிற கதையை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.